Hi friends, welcome to my channel. சிறிய தூண்டில் மற்றும் பெரிய மீன். ஒரு மழை நாளில் ஒரு சிறிய கிராமத்தில் குட்டி பாபு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மிகவும் அறியக்கூடியவன். ஆனால் மீன் விளையாட்டில் மட்டும் அவனுக்கு ஆர்வம். ஒரு நாள் பாபு தன்னோட தந்தையுடன் சமுத்திரத்துக்கு சென்றான். தந்தை பெரிய வலைகளை பயன்படுத்தி மீன்களை பிடிக்க, பாபு மற்றும் ஒரு சிறிய தூண்டிலுடன் விளையாடி கொண்டிருந்தான். சிறிய தூண்டிலால் பெரிய மீன் எப்படி பிடிக்க முடியும் என்று தந்தை கேட்க, பாபு மெல்ல சிரித்தான். அதுக்கு சமநிலை வேண்டும் என்றான். அன்று மாலையில் பெரிய வலைகளால் சில சின்ன மீன்கள் மட்டுமே சிக்கின. ஆனால் பாபு தனது சிறிய தூண்டிலில் ஒரு பெரிய மீனை பிடித்தான். தந்தை வியப்புடன் கேட்டார், இது எப்படி? பாபு சிரித்து, நம்பிக்கையும் கவனமும் இருந்தால் பெரியதை சாதிக்கலாம் என்றான். தந்தை பாபுவை கொண்டாட, அவன் பிடித்த மீனை இரவில் சமைத்து குடும்பத்துடன் பகிர்ந்தான். கதையின் நோக்கம்: சிறிய முயற்சிகளில் பெரிய வெற்றிகளை கொடுக்கலாம். ஸ்டோரி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.